Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. எஸ்ஐ முத்துப்பாண்டி சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து நம்ம சவுந்தரபாண்டிக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லை, பிடிக்கவும் இல்லை. என்னடா அது இவங்க இப்படியெல்லாம் மாறிட்டா சரி வராதுன்னு சொல்லிட்டு தரா தரன்னு இழுத்துட்டு வராங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி வந்து அவங்க பையனை இழுத்துட்டு வரப்ப, என்ன இல்லை முத்துப்பாண்டி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வேலைக்கு போகிறதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், ரொம்ப நாள் கழிச்சு. ஆனால் இப்போ நீ நடந்துக்கிற விதம் எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லி விபூதி எடுத்து அப்படியே நெத்தியில் பட்டையாக போட்டு விட்டாங்க. அப்பா நான் என்ன பாத யாத்திரையாக போகிறேன், இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கே, இதான் அழகாக இருக்குது. உன் பொண்டாட்டியும் உன்னோட அம்மாவும் உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்க போகிறாங்கடா, பார்த்துக்கடா, உஷாராக இருறா, நீ எப்போதும் என் பக்கம் மட்டும்தானே நிற்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிப்பா நான் அப்படியே நிற்கிறேன்ப்பா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவங்க மட்டும் வேலைக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. பாத்தியாம்மா உன் பிள்ளைக்கு தேவையில்லாதெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்காரு உன் புருஷன், பார்த்து நடந்துக்க சொல்லுன்னு சொல்லிட்டு சிவபாலன் மட்டும் அங்கேருந்து கடந்து போகிறாங்க. சாப்பாடெலாம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க போல இருக்கு. சூடாமணி சாப்பாடு ரெடி பண்ணி முடித்தோன்னே குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பரிமாறுறாங்க. அப்படியே இட்லியெல்லாம் வைக்கிறாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம கிச்சனில் இது மாதிரி சாப்பாடெலாம் சாப்பிட போகிறோன்னு நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் தான் இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக வந்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சாப்பாடெலாம் வந்து ஒவ்வொரு இட்லியாக வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சூடாமணி வச்சோன்னே சட்னி வந்து வைக்கிறாங்க. என்னது இட்லி சட்னியெல்லாம் பார்த்தா டேஸ்ட்டாக இருக்குது, இதை பார்த்தா எசக்கி வைக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே இவங்களை பார்த்து தான் எசைக்கு வந்து சமைச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வைகுண்டம். அப்பா நீ வர வர வந்து முட்டாளுங்கிற மாதிரி நிரூபித்து காட்டுறிய, இன்னும் நம்ம பசங்கள்கிட்ட இவங்க தான் நம்மளோட அம்மான்னு சொல்லவே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீயே வந்து எல்லாத்தையும் போட்டு உடச்சிருவ போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது இத்தனை நாள் அப்பாவுக்கு ஒன்றும் புரியாமல் இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாம் அவங்களுக்கு புரியுது. இருந்தாலும் தோசைக்கரண்டியை வச்சு அவங்க நாக்கில் லைட்டாக தான் ஒன்று பண்ணால் போதும், எல்லாம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும்லப்பா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. இனிமேட்டு நம்ம பையன் முன்னாடி வளரணும், அப்புறம் அவ்வளோதான், உண்மையிலே செஞ்சாலும் செய்வான். ஏய் இட்லி வைமா சட்னி வைமா ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம சண்முகம். என்னது அப்பா இப்படி வளரிக்கிட்டு இருக்காங்க, சாப்பிடுங்கன்னு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தோசை கூட இதே மாதிரி தான் எசக்கியும் அப்பா நிப்பாட்டு, இவங்க ரொம்ப சூப்பராக வந்து சமைப்பாங்க. அதனால இத்தனை நாளாக வந்து நீங்கள் உப்பு உரப்பு இல்லாமல் சாப்பிட்டதுனால எதுவாக இருந்தாலும் எசக்கி வைக்கிற மாதிரியே இருக்குன்னு சண்முகம் வந்து சூப்பராக சமாளிக்கிறாங்க. எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. முன்ன வைகுண்டம் வந்து சாப்பிடவே இல்லை அந்த இடத்துல. எல்லாரும் போனதுக்கப்புறம் நான் உன் கூட தான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்றேன், காலம் போன கடைசியில் இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் ஏன் பொண்டாட்டியே நான் வர்ணிக்கிறேன், இதில் என்ன இருக்குது, வாமா சாப்பிடுமா அப்படின்னு சொல்லனா ரெண்டு பேர் தட்லையும் வந்து நாலு நாலு இட்லி வந்து வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து இடுப்பில் ஏதோ ஒன்று வச்சுருந்தாங்க போல இருக்கு, ஏதோ குழம்பு கவர் மாதிரி இருக்குது, இந்த ஊற்றி சாப்பிடுமா, மீன் குழம்புமா ரொம்ப ருசியாக இருக்கும், பசங்களுக்கு கொடுக்காம நீ எனக்கு மட்டும் வாங்கி கொடுத்தா சரியாக இருக்குமா, பசங்களுக்கு இத்தனை நாள் நான் வாங்கி கொடுத்துட்டு தான் இருந்தேன், இப்போ நீ சாப்பிடுமா, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் நானே உனக்கு ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து ஊட்டி விட்றாங்க. இதான் நம்ம வெட்டுக்கிளி வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது, நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி 4 பசங்க இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீ தாத்தாவாக போகிற, சரியா? அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன இவன் புரியாத மாதிரியே பேசுகிறானே, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்குடா இங்கே வந்த, ஏன் பார்க்கக்கூடாதெல்லாம் நான் பார்த்துட்டேன்னா தள்ளி உட்காரு, என்ன இம்பிட்டு தூரம் தள்ளி வச்சா உட்காந்தா போதுமான்னு சொல்லி ஒரு இன்ச்சு தள்ளி உட்காடுறாங்க அந்த இடத்துல. நீ இன்னும் நல்லாவே தள்ளி உட்காரணும்னு சொல்லிட்டு நல்லா வந்து 4 அடி தள்ளி வந்து உட்கார வைக்கிறாங்க அந்த இடத்துல. இவன் வேற இப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கானேன்னு சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. வாசலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சண்முகம் கடையை பார்க்குறதுக்கு தான் போயிருக்காங்க. இருப்புன்னு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வண்டிக்கு பக்கத்தில் ஒளிஞ்சிக்கிட்டு. அப்போன்னு பார்த்து சூடாமணி வந்து எனக்கு எஸ்கேயை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, எஸ்கேயை பார்க்கணுமா, அதுக்கு ஏற்பாடெலாம் நான் பண்ணுறேன் சரியா, நீ வந்து அந்த வீட்டுக்கு வந்துடாத, பாக்கியத்துக்கு நீ யார் என்ன ஏதுன்னு தெள்ள தெளிவாக தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம தான் உஷாராக இருக்கணும் சரியா, நானே போயிட்டு பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பாக்கியத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளில வந்து கிளம்புறப்ப பார்த்து உஷாராக இருமா, நான் கதவை தட்டி யார் என்ன ஏதுன்னு பார்த்ததுக்கப்புறம் குரல் கொடுத்ததுக்கப்புறம் மட்டும் கதவை திறந்தா போதுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசிட்டு அப்படியே தாட்டாலாம் கட்டிட்டு போகிறாங்க. என்ன செய்கிற அப்படின்னு சொல்லி வெட்டுக்கிளி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து அவங்களும் குடுக்குடுன்னு வந்து உள்ளே ஓடுறாங்க அந்த இடத்துல. ஏதாவது பிரச்சனை பண்ணிடாத, இன்றைக்கே வந்து உன்னோட வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்தில் வந்து விட்றேன், நான் என்ன செய்ய போகிறேன்னா உன் பிள்ளைகிட்ட நீ பண்ணுற எல்லாத்தையும் சொல்ல போகிறேன்னு சொல்கிறா சொல்லு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை கவலையும் இல்லைங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வெட்டுக்கிளி. அவங்க மாட்டுக்கும் பரணி இருக்கிற இடத்துக்கு வந்து போகிறாங்க. பரணி வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாங்க. பிரியாணி வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். அப்போன்னு பார்த்து வெட்டுக்கிளி வராங்க. நான் வீட்டுக்கு போனேன்னே, வீட்டுக்கு போய் பார்த்தா என்ன நடந்துச்சு தெரியுமா, அந்த அம்மா இருக்காங்களே அவங்க யாருன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது யாருன்னு தெரிஞ்சிச்சா, அந்த அம்மா என்ன காரியம் தெரியுமா பண்ணாங்க, ரெண்டு பேரும் அன்பா பாசமாக வந்து ஒருத்தருக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ தப்பாக இருக்குன்னு தெரியுது அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் வந்து சிரிச்ச முகமாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சண்முகமும் ஒரு பக்கம் நம்ம பரணியும் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் சீன்லாம். வெளியிலலாம் யார்ட்டையும் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது, போகும்போது டாட்டாலாம் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கும் சிரிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பரணியும் சண்முகமும். அண்ணி என்ன நீங்களும் சிரிச்சிட்டு இருக்கீங்க, வேற என்னடா பண்ண முடியும், நானும் அதுக்கு தானடா சிரிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது என்னமோ நடந்துருச்சு, நான் சும்மா விட மாட்டேன், இதுக்கு யாரு காரணம் என்ன காரணம் நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம வைகுண்டம் வந்து சைக்கிளோட வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வீட்டுக்கு வராங்க நம்ம முத்துப்பாண்டி வீட்டுக்கு. முத்துப்பாண்டி பார்க்கும்போது லைட்டாக ஸ்லிப்பாக கீழே விழுவலான்னு இருக்கிறப்ப அவங்க மாமாவை வந்து கரெக்டாக பிடிச்சிடுறாங்க. எஸ்கேயோட அப்பா வைகுண்டத்தை வந்து முத்துப்பாண்டி வந்து பிடிச்சிடுறாங்க. கவனமாக இருக்கக்கூடாதா, பார்த்து மாமா உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சொன்னீங்க, பார்த்து உஷாரா இருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி மாமான்னு கூப்பிட்ட மாதிரி தானே இருந்துச்சு, என்னது வித்தியாசமாக இருக்கே, வேலையில் சேர்ந்துட்டியாப்பா அப்படின்னு சொல்லும்போது ஆமாண்ணே இன்றைக்கி தான் வந்து வேலையில் வந்து சேர்ந்தாச்சு, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது எஸ்கே இங்கே பாரு யார் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அன்பா பாசமாக வந்து ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. கஞ்சாடியாக வந்து இருக்கிறத எல்லாத்தையும் வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல நம்ம வைகுண்டம்.
பரவாயில்லையே, இவங்க ரெண்டு பேருக்குள்ள லைட்டாக வந்து புரிதல் வந்து வந்திருக்க மாதிரி தெரியுது. கடவுளே, யாரு கண்ணும் படாமல் இவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிற மாதிரி தான் வைகுண்டம் வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. நான் எசக்கியை வந்து கூட்டிகிட்டு போகலான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன வேணும் இவனுக்கு, இவன்லாம் வீடு தேடி வந்து கேட்குறதே கேவலம், ஆனால் இந்த பொருள் தான் வேணும்னு கேட்குறானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பெரிய மனசுபடி நான் சொல்கிறேன், கூட்டிகிட்டு போ, பரிகாரத்துக்கு தானே கூட்டிகிட்டு போகிற, எதுக்கு நான் பரிகாரம் திடீர்னு எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன பரிகாரம்னா, இப்போ உனக்கு உடம்பு சரியாமல் இருந்துச்சு இல்லம்மா, அதனால தான் முடி காணிக்கை வந்து பண்ணணும், அதுவும் எஸ்ஐகே ஒன்றை வந்து முத்துப்பாண்டி வந்து கடுப்பாயிட்டாங்க. இதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, அப்படின்லாம் சொல்லாதடா, ஃபுல்லாக வந்து மொட்டை அடிக்க போகிறது இல்லைடா, முடியை வந்து அப்படியே வந்து பூவெல்லாம் வச்சு ஜடையெல்லாம் பண்ணி பின்னிட்டு கடைசியாக வந்து 1 இன்ச்சு மட்டும் தாண்டா கட் பண்ணி அப்படியே உண்டியலில் வந்து போடுவோம், அதுக்கப்புறமேட்டு என்ன ஆகும், திருப்பி முளைச்சிரும்ல, அப்போனா சரிம்மா காலையில் வெள்ளனமாக ஏஞ்சி அந்த பரிகாரத்தை நல்லபடியாக முடிச்சுட்டு வந்துருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, என்னது மாப்பிள்ளை இப்படியெல்லாம் மாறிட்டாரா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லி வைகுண்டம் வந்து கஞ்சாலையில் வந்து பாக்கியத்துக்கிட்ட கேட்குறாங்க. ஆமாம், அவங்ககிட்டேருந்து ஒரு நல்ல மூவ் வந்து தெரியுதுன்னு சந்தோஷப்படுறாங்க. பாக்கியம் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம சண்முகத்துக்கு வீட்டில் இருக்கிறப்ப எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. உடனே வந்து அவர் பேர் எதிர்ச்சியாக இருக்காங்க. ஓ, இப்படியெல்லாம் நடந்திருக்கா, எசக்கியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருப்பாங்க எங்கள் அம்மா, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, என்ன கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, இப்போன்னு பார்த்து இப்படியெல்லாம் வந்து முடிவெடுக்கிறியே. கடைசியில் வந்து சூடாமணி வெளியில் வந்தால் அவங்கள பற்றி 4 பேர் 4 விதமாக தப்பு தப்பாக பேசிட்டா பசங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும், அதுக்கப்புறமேட்டு பேர் எதிர்ச்சி ஆகிட மாட்டாங்களா, அவங்க மேலே தப்பு இல்லைங்கிறத நிரூபித்து காட்டினதுக்கப்புறம் தான் வெளியில் கொண்டு வரணும்னு நினச்சேன், ஆனால் நீ இப்படியெல்லாம் பண்ணுறதுலாம் ரொம்ப தப்புங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வைகுண்டத்துக்கிட்ட கண்டிப்போட பேசுகிறாங்க. உடனே ஏன் வந்து கேட்டுறாங்க போல இருக்கு நம்ம ரத்னா, வீரலட்சுமி, அப்புறம் செல்லக்கனி, என்னது இவங்க எசக்கியை வந்து பார்க்கணுமா, எதுக்காக இவங்க எசக்கியை வந்து பார்க்கணும், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகத்தோட 3 தங்கச்சிங்களும். இதை எப்படி வந்து நம்ம சண்முகம் வந்து பேசி சமாளிக்க போகிறாங்கன்னு சின்னதாக ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் நாளைக்கான எபிசோட்.